இப்போ அவர்கிட்ட நான் எதுவுமே குறுக்கிடலை.
சொல்லுங்கள் சார். ஆமாம்,
ஏன்னா ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது நேயர்களுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை விளங்கணும் பாருங்க. அவர் சொல்ல வந்தால் நான் குறுக்கிட்டால் சரி வராது.
சிறப்பாக சொன்னார். உண்மை உண்மை சார்.
அதனால் தோழர் நீங்கள்
நீங்கள் ஒரே ஒரு இதுதான், அவர் அவர் சொல்லிட்டார் மொத்தமும்.
ஆமாம்,
ஆனால் ஒரு ரகசியம் ரகசியம்னு காத்தாங்க. அந்த ரகசியத்தையும் சொல்லிட்டாங்க. என்ன ரகசியம்னா, ராகுல் காந்தி பிரதமர் ஆனால் ஒரு கையெழுத்தில் எடுத்துருவோன்னு சொல்கிறாங்க. ராகுல் காந்தி என்னைக்கு பிர பிரதமர் ஆவது, என்னைக்கு நீட் போவது. கடைசியாக ஜெகதீஷன் சார் சொன்னது போல் நாம் அனைவரும் பிள்ளைகளை பயிற்சி கொடுக்கணும்.
ஆனால் அது ரொம்ப முக்கியமாக சொல்லிட்டேன்.
அரசாங்கம் அதுதான், அரசாங்கம் இந்த இதை வைத்து அரசியல் செய்து மாணவர்களுடைய உயிர் விளையாடுவதை தவிர்த்து அவர்கள் நிச்சயமாக பயிற்சி தரணும் பெரிய அளவில்.
கண்டிப்பாக
இவங்களுக்கு இந்த நாடக அரசியல் தான் சார். கச்சத்தீவு இதே மாதிரி தான், நீட்டு மாதிரி தான்.
நே நேற்றுக்கு தீர்மானம் போட்டாங்க.
நூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே காங்கிரஸ் ஆட்சியில் தான் அது தார வார்த்து கொடுத்தாங்க. அதுக்கு துணையாக இருந்தது திமுக அரசு. ஆனால் இன்றைக்கி ஐம்பது ஆண்டு நாற்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு தீர்மானம் போடுறாங்க. இது திராவிட மாடல் அரசா இல்லது தீர்மான மாடல் அரசான்னு தெரியல. அந்த அளவுக்கு தீர்மானத்தை போட்டால் போதும். தீர்மானம் இவங்க தான் கொடுத்தாங்க, இவங்களே தீர்மானம் போடுறாங்க. அது எந்த விதத்திலும் ஏற்க முடியாது. இவங்களுடைய சாதனைன்னு பார்த்தா பீர் இந்த மாதம் முப்பது சதவீதம் உயர்த்தி விற்றுருக்காங்க. மாசு வந்து சொல்கிறாரு, வெயில் காலத்தில் வந்து மது அருந்துக்கு வேண்டாம், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ வெயில் காலமாக இருந்தால் மக்கள்
ஆனால் கடையை திறந்து வச்சுருக்காங்க. எண்ணிக்கையை குறைக்கணும். அதான் முரண்பட்ட விஷயம், அத்தனை முரண்பட்ட விஷயம். சென்னையில் வசூல்
அது என்ன பீர் மட்டும் ஏறுது? இப்போ டாஸ்மாக்னா பல பிராண்ட் இல்லை.
அது மது பிரிய மது மது பிரியர்கள் தான் கேட்கணும்.
நம் இப்போ நம்ம நேயர்களுக்கு ஒரு தெரியிறோம் இல்லையா?
ஆமாம்,
இப்போ டாஸ்மாக்கில் பல ஐட்டம் இருக்க பீரை மட்டும் சொல்கிறீங்களான்னு கேட்டேன்.
அதான் அந்த காலத்துல இருந்தே சொல்லுவாங்க, அந்த குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு அதை பண்ணுவாங்க.
சரி, அதனால் வெயில் டைமில் சரி நீட்டுக்குவாங்க,
சென்னையினுடைய மாநகராட்சியினுடைய வசூல் வந்து சொத்து வரி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி. இது வரைக்கும் ரெண்டாயிரம் கோடியை தொட்டதில்லை. இன்னைக்கு வரலாற்று சாதனை. மக்களுடைய ரத்தத்தை பிழிஞ்சு எடுத்து என்ன சார் நடக்குது? இப்போ சென்னையில் சாலைகள்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் மகா கேவலம். இங்கே அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர்றதுக்குள்ள பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி வர்ற ஒரு ஸ்ட்ரெயினும் ஸ்ட்ரெஸ்ஸும் டிராஃபிக்கும் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
இதெல்லாம் இவ்வளோ இருக்கிறதுக்கு காரணம் பணம் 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 வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணட்டும், அதுக்கேற்ற ஒரு சிறப்பை மக்கள் அடைவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது.
எல்லா ரோடுகளும் குண்டு குழி எல்லாம்.
ஆமாம், தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் இந்த நீட்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அரசியல் செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இல்லை இப்போ அஞ்சு வருஷம்
இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த நீட்டுக்கு பதில் நீட்டு பொழிஞ்சாலும் நெக்ஸ்ட்டுன்னு ஒன்று வரப்போகுது. ஆக மொத்தத்தில் மத்திய அரசினுடைய குறுக்கீடு இந்த நீட்டில் நீட் தேர்வில் இருக்கும். அதாவது எம்பிபிஎஸ் மார்க் டுவெல்த்து மார்க்கையும் தாண்டி ஒரு சென்ட்ரல் எக்ஸாம் இருக்கும். அதனால் தயவு செய்து பிள்ளைகளை எப்படி நம்ம ஜேஇலாம் இருக்கோம் அது மாதிரி மாணவர்களை மிகப்பெரிய அளவிலே தயார்படுத்துவதற்கு மாவட்டந்தோறும் பள்ளிகள் தோறும் அதனுடைய பயிற்சி முகாமை வைத்து மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் என்பதுதான். எதுக்கெடுத்தாலும் மடைமாற்று அரசியல் பண்ணுறதுல.
இப்போ ஜெகதீஷ் சார் சொன்னார், மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன், அவர் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடியவர், சென்னையில் இருக்கிறார்.
ம் ஆமாங்க, ஆமாம்,
அவருக்கு அந்த கிராமத்தினுடைய மக்களின் நிலைமை தெரியும்.
நிலைமை தெரியும்.
நீங்கள் தயவு செய்து திமுகவுடைய வாக்கை நம்பாதீங்க, தீக்க வாக்குறுதிகளை நம்பாதீங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை
இப்போது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் உனக்கு வந்த விதிக்கு நான் என்ன செய்வேன் மாதிரி கடைசி அஞ்சாவது வருஷம் எல்லாம் அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க.
செய்வேன்ற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவர் சொன்னார் பாருங்க. ம் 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 ம்
இது வரைக்கும் நான் கொண்டு வந்துருவோம்னு சொன்ன ரகசியத்தை காலம் முடிந்து மரணிக்கிற நேரத்தில் சொத்து சேர்ற க கதையாக இருக்குது மனுஷன்.
கேட்டாக்க தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தீர்மானம் போட்டுருக்கோன்னு சொல்லணும் இல்லை, இல்லைன்னா இந்த கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஐம்பது லட்சம் கையெழுத்து எதுக்கு வாங்கினாங்க? அது ஐம்பது லட்சம் கையெழுத்து இவங்க தானே வாங்கினாங்க. ஒரு கையெழுத்து போய் ஐம்பது லட்சம் கையெழுத்து போய் இப்போ தி சர்வ கட்சி சர்வ கட்சி கூட்டம் இல்லை, அனைத்து கட்சிகள் அனைத்து கட்சியும் சர்வ கட்சி, அதான் சட்டமன்ற தலைவர்களுடைய கூட்டத்தை நடத்துகிறாரு தெளிவாக.
அனைத்து கட்சி கூட்டம் இல்லை, அதாவது சர்வ கட்சி கூட்டம் எல்லாம் ஒன்று தான்,
அதனால் தயவு செய்து திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு மக்கள் மாணவர்கள் சார்ந்து பணியை தன்னுடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். உதாரணத்திற்கு மோடியை விட அதிகமாக மாநில உரிமையை பற்றி பேசுனதில்லை, அவர் மத்தியில் போன உடனே மாறிட்டார் இல்லையா?
யாரும் பேசுனதில்லை. ரெண்டா மோடி பதிமூணு வரைக்கும் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம இப்போ அரசியல் பேசலை, நடா
என் பிணத்தை தாண்டி தான் நீட்டு நீங்கள் கொண்டு வர முடியும்னு சொன்னார். ஜிஎஸ்டியை,
இல்லை நான் சி அதான் எனக்கும் அரசியலும் சம்மந்தம் இல்லை.
சட்டமன்றத்தில் இருக்கும்போது அப்படிதான்.
ஆனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா,
அது நம்முடைய பத்மநாபன்
அதான்
யாரிடம் அதிகாரம்
ஐயா அவர்கள் சொல்கிறாங்க
ஆமாம், ஜிஎஸ்டி என் பிணத்தை தாண்டி தான் கொண்டு வரணும்னு சொன்ன மோடி இன்னைக்கு ஜிஎஸ்டி எப்படி பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை நான் சொல்கிறேன்
மாநில உரிமை இல்லை.
அதான்.
இப்போ பத்மநாபன் சார், இப்போ நாம் கேட்ட கேள்விக்கு மறுபடியும் மறுபடியும் ஜெகதீஸ்வரன் சொல்கிறார், இந்த அரசை நம்ப இந்த அரசை நம்பாதீங்க, இது அரசியல் சொல்லாடல், இது சொல்லாடல்ங்கிறார்.
மாணவர்களை பயிற்சி செய்யணும்னு சொன்னார். ஆமாம், அரசியல், ஆமாம் உண்மை. இது மாணவர்கள் மீது உண்மையிலே அவர்களுக்கு அக்கறை இருந்தால் பாண்டிச்சேரியில் பத்து சதவீதம் பண்ணிட்டாங்க அரசு பள்ளியிலிருந்து வர்ற மாணவர்களுக்கு. ஏழரை சதவீதம் அதிமுக ஆட்சி கொடுத்துருக்கு, பத்து சதவீதம் பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலை? கொஞ்சம் தயவு செஞ்சு சிந்திக்கணும். இவன் மடைமாட்டும் அரசியல் என்னன்னா அத்தனை துறையிலையும் சார், எந்த துறை எடுக்கிறீங்க நீங்கள், you ask me any department there is a leakage.
Yes, Luggage
அப்படி இருக்கும்போது மடைமாற்றம் பொதுவாக ஒரு நாலு லட்சம் கோடி ஏறத்தாழ வாங்கியிருக்கிற ஒரு அரசாங்கம், மூணு லட்சம் கோடியே வருமானம் கொண்ட ஒரு அரசாங்கம், நாலாயிரம் மூட்டை நெல்லை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அந்த விவசாயி. விவசாயி மாநாடுக்கு என்னென்ன விவசாயிகளுடைய காவலர்கள் போன்ற இவங்க நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. நாலாயிரம் மூட்டையை மேல்கூரை இல்லாமல் நனைந்து முளைவிடும் அளவிற்கு ஒரு மோசமான நிலை.
ஏன் அது எதுக்கு ஆகும்? நீ ஒன்றும் ஆகாது, ரோட்டில் தான் கொட்டணும்.
பொள்ளாச்சியில் ஒரு அங்கன்வாடி, ஒரு ரேஷன் கடை, அதில் தண்ணி புகுறது. என்ன நிர்வாகம் நடக்குது?
தயவு செஞ்சு இரநூத்தி ஐம்பது கொலையா சார் இந்த மூணு மாதத்தில் ஏற்க முடியுமா? தலைவர் சிஎம்னுடைய தொகுதியிலேயே விரட்டி விரட்டி ஒரு பையனை வெட்டி கொண்டு இருக்காங்க. ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி ஒரு தொலைச்செல்ல பார்த்தேன் கொளத்தூர்ல.
ம் எங்கே குளத்தூரில்
இந்த மாதிரி இருந்தால் நாடு எப்படி முன்னேறும்? அரசியலை மட்டுமே முன்வைத்து செய்தால் மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
இல்லை பத்
ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலத்தில் இருபது ஆண்டு காலம் உங்களை உயர்த்தி அரியணையில் உட்கார வைத்த மக்களுக்கு அவர்களுடைய நலத்தையும் நீங்கள் முன்னிறுத்தி பார்க்கணும். எந்த காலத்து சர்வ காலத்திலையும் நீங்கள் தேர்தல் அரசியல் பண்ணீங்கன்னா அது சரி வராது. முதல் தலைமுறை போய் ரெண்டாவது தலைமுறை போய் மூணாவது தலைமுறை வந்து நாலாவது தலைமுறையும் அடையாளம் காட்டுற அளவுக்கு மக்கள் உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் மீது நீங்கள் அக்கறை கொண்டு செயலாற்ற வேண்டும் என்பதுதான்.
சார் நாலாவது தரல அஞ்சாவது தலைமுறை அவன் பையனும் வந்து கலெக்டரை பின்னாடி போய் உட்காருங்க,
இன்ப நிதி கூட வந்துட்டார். அவங்க கலெக்டர், அவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட போய் தள்ளி உட்கார்றாங்க.
பின்னாடி போயான்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சுல.
ஆமாம், அதை விட சார் சட்டமன்றம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண் அதிகாரியினுடைய மகள் பாலியல் கொடுமையில் பள்ளியில் நடக்குது. அதை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் நீங்கள் இப்போ கொடுக்காதீங்க, சட்டமன்றம் நடந்துட்டுருக்கு, அது பெரிய மிகப்பெரிய பிரச்சனையை ஆட்சிக்கு கொடுத்துரும், அதனால் நீங்கள் புகார் கொடுக்காதீங்கன்னு ஒரு காவல் அதிகாரிக்கே ஒரு காவல் அதிகாரி க கட்டுப்பாடு விதித்தா நாடு எங்கே போயிட்டுருக்கு? சாமானிய மக்கள் எங்கே கொடுக்க முடியும்? வருஷத்துக்கு ஏறத்தாழ நூறு சட்டமன்ற நாட்கள் இருக்குன்னு வைங்க கூட்டத்தொடரில்.
அதெல்லாம் அவன் கொடுத்த வாக்குறுதி
அந்த நூ நூறு நாளில் அந்த நூறு நாள்லேயே நீங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டேன், புகார் எடுக்க மாட்டேன், ஏன்னா சட்டமன்றம் நடக்குது, அது பெரிய பெரிய பாதிப்பை ஆட்சிக்கு தரும் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நூறு நாள் போலீஸ்க்கு விடுமுறையா? என்னங்க நடக்குது? தயவு செஞ்சு சிந்திக்கணும். கடந்த தேர்தலையே மூணு சதவீதம் வாக்கு வித்தியாசம் தான் இவங்க தோத்தாங்க. அதற்கு இரண்டே இரண்டு வாக்குறுதி. ஒன்று நீட், இரண்டாவது கல்வி கடன் ரத்து. இந்த ரெண்டு வாக்குறுதியில் மட்டும் பயன்படக்கூடிய மக்கள் பதினைந்து சதவீதம் பேர். இதை பலமுறை நான் சொல்லியிருக்கேன்.
பதினஞ்சு சதவீதம்.
பதினைஞ்சு சதவீதம் எங்க இருக்கு, மூன்று சதவீத தோல்வி எங்க இருக்கு? அந்த ரெண்டு வாக்குறுதியை மக்கள் ஜனங்க நம்பாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த அவலத்துக்கு வாய்ப்பு இல்லாம போயிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இனிமேல் மக்கள் அரசியல் செய்யணும். தேர்தல் வரும்போது தேர்தல் அரசியலை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நேரத்திலையும் திமுகனுடைய கடைசி காலத்தினுடைய ஜெகதீஷன் சார் கரெக்டாக சொன்னார், மடைமாற்றும் அரசியல். அவங்களுக்கு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும். ஆளுங்கட்சி எது மத்திய ஆட்சியை எதிர்த்து அரசியல் செய்வதை போல ஒரு தோற்றத்தை, ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும். அந்த பிம்பத்தை கொண்டு அவர்கள் bjp யுடன் யார் சென்றாலும் அவர்களை வீழ்த்த வேண்டும். இல்லை இல்லை என்று சொன்னால் அந்த bjp யுடன் ஒன்றிய அரசுன்னு சொல்லு சொல்லுவாங்க, மத்திய அரசு, மத்திய அரசிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், மாநில உரிமையை பற்றி போற்ற வேண்டும் சொல்லி ஒரு நரேட்டிவை பண்ணி ஒரு பிரச்சாரத்தை பண்ணி மீண்டும் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. நிச்சயமாக அந்த கனவு மிகப்பெரிய அளவில் அது கனவாகத்தான் இருக்குமே தவிர அது நடைபெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது அவர் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருடைய தாக்கம் கொஞ்சம் நம்முடைய நண்பர் மெதுவாக தான் பேசுவார்.
ரெண்டு அப்புறம்.
ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து பதினாலு வரைக்கும் இருந்திய உலக சாதனை பண்ணியிருக்கலாமே, எல்லாவற்றையும் சீர்திருத்திருக்கிறோமா.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பெரிய அறிவாளி சிதம்பரம் தானே எல்லாத்தையும் கொண்டு வந்து இனிஷியேட் பண்ணது.
அத்தனை நீட்டிலேருந்து ஜிஎஸ்டிலேருந்து டிமானிட் டிமானிட்டைசேஷன்லேருந்து அத்தனையும் அவர் தான் புள்ளியார் சுடி போட்டது அவர் தான்.
அவருடைய மனைவி தானே முதல்ல போய் இது நடக்காது நடக்காது நடக்காதுன்னு சொன்னது. அதைத்தான் சரிதானே நளினி சிதம்பரம்.
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அறுபது சீட்டு தான் கொடுக்க போகிறேன், அறுபது சீட்டு கொடுத்தா தான் அவங்க கூட்டணியில் இருப்பேன், இல்லை தனித்து போட்டியிட போகிறேன்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி ஆட ஆரம்பிச்சிருச்சு.
அது என்னன்னு போகட்டு, இந்தியா கூட்டணி ஆடு, நம்ம பிள்ளைங்கள இறந்துகிட்டு இருக்காங்க.
இல்லை சார், இதனால் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு பலவீனம் ஆக ஆக இதை போன்ற மடைமாற்றம் அரசியலை மிகுந்த பெரிய அளவில் அவங்கள கையில் எடுப்பாங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
சரி,
ஒரு டன்னுக்கு கரும்பு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, என்ன ஆச்சு?
ஆமாம்,
ஒரு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, என்ன ஆச்சு? இன்னைக்கு காலையில் சார் ஒரு வேனில் போய் ரெண்டு லிட்டர், ஒரு பைக்கில் போய் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போடுறாங்க, காசு கேட்டால் அடிக்க போகிறாங்க. என்ன அர்த்தம்?
தமிழ்நாடு எப்படி
ஹோட்டலில் அடித்தாங்க, பரோட்டா சாப்பிடுவாங்க, பிரியாணி சாப்பிடுவாங்க, அடிப்பாங்க. இப்போ பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் ஊற்றிட்டு கேட்டால் அடிக்கிறான், கேட்டால் அவன் போதையில் இருக்கான், கஞ்சாவில் இருக்கான். இது இதே மாதிரி போயிட்டு இருந்தால் எங்கே வேற are we going to லேண்டுன்றது தான் பெரிய பிரச்சனை. மின்சாரத்தில் பெரிய குளறுபடின்னு சொன்னீங்க. ஆறு ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டு கோடி நிலுவை வச்சிருக்காங்க.
எனக்கு கேக்கு ஐயா,
இவ்வளோ ரூபாய் சம்பாரிச்சு இவ்வளோ ரூபாய் வரி வரியை போட்டு மக்களுக்கு என்ன பலன் நீங்களே சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், நான் பாவப்பட்டது.
பஸ்ஸு இலவசமாக கொடுத்தீங்க. ஒரு அஞ்சு பேரை நான் கூப்பிடுறேன், அதில் நாலு பேரை பட்டி போட்டுட்டு ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறதுல இலவசமாக போடுறதுல என்ன பிரயோஜனம்? அதுக்கு அஞ்சு பேருக்குமே கஞ்சி த கஞ்சி தண்ணி ஊற்றலாம். ஏன்னா ஒருத்தர் ஒரு சார்பு ஒரு பெண்களுக்கு இலவசமாக பஸ் கொடுக்கறது மிகச்சிறந்த முறையில் வரவேற்கிறேன்.
சரி
எந்த ஏரியாவில் பார்த்தாலும் எந்த மாவட்டத்தில் பார்த்தாலும் ஏதாவது ஒரு நாளில் ஒரு பஸ் எங்கேயா போய் கவி கவிழ்ந்து விழுந்துருது. அந்த அளவுக்கு இப்போ இன்னைக்கு அந்த மேலாளர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அரசாங்கத்துக்கு.
ஐயா, பொது பொது போக்குவரத்து இருபத்தோராயிரம் ஆகி பதினேழாயிரம் ஆகி இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண பத்தாயிரம் வண்டியை பர்ச்சேஸ் பண்ணாங்க, ரெண்டாயிரம் ஆயிரம் வண்டி கூட பர்ச்சேஸ் பண்ணல.
என்ன எழுதியிருக்காருன்னா,
இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை.
பர்ச்சேஸ் பண்ணல. அந்த மேலாளர் அந்த மேலாளர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இலவசமாக கொடுத்துருக்கீங்க வரவேற்கிறேன், ஆனால் மற்றபடிக்கு நீங்கள் நிதி ஒதுக்க மாட்டேன்றீங்க, சம்பளம் கொடுக்க முடியல, உபகரணம் கொடுக்க முடியல, அத்தனை வண்டி எங்கேயா போய் கவுந்து போகுது, தயவு செஞ்சு நீங்கள் எங்களை கவனிங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சீர்கெட்ட ஒரு நிர்வாகம்.
அதை நம்ம வேற டாபிக்ல பேசுவோம் சார்.